அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நமது குழந்தைகள் நல்ல சாலிகான குழந்தைகளாக ஆவதற்கும், நல்லா படித்து முன்னேறுவதற்கும், நல்ல பரீட்சை எழுதி ஃபஸ்ட் கிளாஸ் மார்க் வாங்குவதற்கும், சாலிகான மக்களாக ஆவதற்கும், நல்ல ஒழுக்கமுள்ள பிள்ளையாக ஆவதற்கும் நம்ம அவங்களுக்காக வேண்டிய பெற்றோர்கள் துவா செய்யக்கூடிய கடமை பெற்றிருக்கின்றார்கள். அது என்ன துவா என்று இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். எல்லோரும் அனைத்து நமது இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு இந்த காணொலியை நீங்கள் ஷேர் செய்து அனைத்து மக்களுடைய குழந்தைகளும் சாலிகான மக்களாவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஹப்லி மினஸ் ஸாலிஹீன். ஸதகல்லாஹுல் அஸீம். وقال نبينا صلى الله عليه وسلم ربي زدني علما. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி வளர் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி, என்னுடைய இந்த குழந்தைகளுடைய பெற்றோர்கள் எப்படி துவா செய்ய வேண்டும் என்பதை பற்றி நாம் சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் அல்லாஹ் நமக்கு நன்கொடையாக ஒரு ரஹ்மத்தாக குழந்தைகள் பாக்கியங்களை நம்ம வழங்கியிருக்கிறார். அந்த குழந்தைகள் இந்த உலகத்திலே அல்லாஹ்வுக்கு பிடித்தமான முறையிலே வாழ்ந்து நல்ல ஒழுக்கமான பிள்ளைகளாக ஆவதற்காக வேண்டி எல்லா நபிமார்களும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு துவா செய்திருக்கின்றார்கள். நபீனா நூஹ் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், இப்ராஹிம் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், நமது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனைவர்களும் அனைத்து குழந்தைகளுக்கும் நல்ல ஒழுக்கமான பிள்ளைகளாக ஆவதற்காக வேண்டி, சாலிகான பிள்ளைகளாக ஆவதற்காக வேண்டி, நல்ல படித்து இம்மை மறுமை வெற்றி பெறக்கூடிய குழந்தைகள் ஆவதற்காக வேண்டி, மறுமைக்காக வேண்டி துவா செய்யக்கூடிய குழந்தைகள் ஆவதற்காக வேண்டி எல்லா நபிமார்களும் துவா செய்யக்கூடிய பிள்ளைகளாக நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். எல்லோ பிள்ளைகளும் நல்ல பிள்ளைகளாக இருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட குழந்தைகளுடைய நல்ல ஒழுக்கத்துக்காக வேண்டி பெற்றோர்கள் துவா செய்ய வேண்டும். அந்த பெற்றோர்கள் குழந்தைகளுக்காக வேண்டி துவா செய்கின்ற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த துவாவை நேரடியாக அரிசி தட்ட வைத்து அந்த துவாவை கபூல் செய்கின்றார். நமது பிள்ளைக்கு நம்ம துவா செய்ய வேண்டும். பிறர்கள் துவா செய்வதை விட, பிற மக்கள் பிள்ளைகளுக்கு துவா செய்வதை விட தன்னுடைய குழந்தைகளை தன்னுடைய பெற்றோர்கள் துவா செய்ய வேண்டும். அந்த குழந்தைகள் நல்ல குழந்தைகளாக ஆவதற்காக வேண்டி, நல்ல படிப்பு நல்ல படித்து முன்னோருக்காக வேண்டி.
சாலிகான குழந்தைகளுக்காக வந்து பெற்றோர்கள் துவா செய்ய வேண்டும். உலக கல்வி நல்லா படித்து பட்டதாரிகளாகி அவங்க நல்ல வேலை வாய்ப்புகளை போய் அவங்களுடைய சந்ததிகள், அவங்களுடைய குழந்தைகள், அவங்களுடைய சந்ததிகள் நல்ல டெவலப் ஆக இருக்க, இம்மை மறு வெற்றியாவதற்காக வேண்டி நம்ம அவங்களுக்கு அவனை துவா செய்வது. வரக்கூடிய கிறிஸ்மஸ்ஸு பரீட்சைகள் வருகிறது. அதே ம அதே போன்று ரெண்டு மாதம் கழித்து கடைசி தேர்வு, இறுதி ஆண்டு தேர்வு வரப்போகிறது. குழந்தைகள்லாம் ஆர்வமான முறையில் அவங்க படித்து நல்ல பரீட்சைகளை எழுதி நூறுக்கு நூறு மார்க்கு ஏ குரூப்பு வாங்கி அவங்க நல்ல நிலையிலே வருவதற்கு நம்மெல்லாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போன்று ஹராமான செயல்கள் பார்க்காம, ஹராமான செயல்கள் செய்யாமல், மது, கஞ்சா, போதைக்கு அடி அடிமையாகாமல், இன்னும் அது போன்ற கெட்ட கெட்ட செயல்கள், லவ் பிரச்சனைகள் சொல்லக்கூடிய லவ் லவ்வில் விழுந்து விடாமல், காதலில் விழுந்து விடாமல் நம்ம பிள்ளையெல்லாம் பாதுகாப்பு பெறுவதற்காக வேண்டி நாம் பெற்றோர்கள் துவா செய்யக்கூடிய துவா தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகின்றார்கள். ரப்பி ஹபிலி மினஸ் ஸாலிஹீன், யா அல்லாஹ் எங்களுடைய பிள்ளைகளை சாலிஹான மக்களாக ஆக்குவாயாக என்று நம்ம அவருக்காக வேண்டி துவா செய்ய வேண்டும். அந்த துவா மூலமாக அவங்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக கபூல் செய்து பிள்ளைகளை சாலிஹான பிள்ளைகளாக அல்லாஹ் ஆக்குவான். நம்ம துவா செய்ய வேண்டும். நம்ம அவங்கள என்ன செய்யக்கூடாது? சபிக்கக்கூடாது. சபித்தோம் என்று சொன்னால் உடனடியாக அல்லாஹ் அந்த சாபத்துக்கும் கோபத்துக்கும் பிள்ளைகளை ஆளாக்கி விடுவார். எனவே தான் பிள்ளைகளை சபிக்காமல் நம்ம என்ன செய்யணும்? நம்ம அவங்களை வந்து நல்ல பண்பாக, பாசமாக, பிரியமாக நேசிக்க வேண்டும். நல்லா உன்னுடைய கண்ணு கண்ணு அழகாக இருக்கிறது, உன்னுடைய மூக்கு அழகாக இருக்கிறது, உன்னுடைய முடி அழகாக இருக்கிறது, உன் ட்ரெஸ்ஸு அழகாக இருக்கிறது என்று நம்ம தினசரியாக அவங்கள கொஞ்சக்கூடிய விதத்தில் நமக்கு நம்ம பாசமாக அந்த குழந்தைகளை நம்ம வந்து துவா செய்து பழகிக்கொள்ளணும். இல்லைன்னு சொன்னால் வெளியில் போகிறாங்க பெண்களை, குழந்தைகளை, சின்ன குழந்தைகளை, திருமணம் முடிக்கக்கூடிய குழந்தைகள் பதினெட்டு வயது, பத்தொன்பது வயது, இருபது வயது அந்த காதலில் விழுகின்றார்கள் என்று சொன்னால், ஏன் ஏன் ஏமா அந்த பையனை லவ் செய்கிற, காதல் மையமாக அவனைத்தான் மேரேஜ் கல்யாணம் பண்ண பண்ணுறேன் என்று நீ பிடிவாதம் செய்கிற என்று கேட்ட பொழுது அவங்க சொல்கிறாங்க, அந்த அந்த பிள்ளைகள் எங்களை என்ன செய்கின்றார்கள், நல்ல அழகாக இருக்கிறீர்கள் சொல்கின்றார்கள், நல்ல கண்ணழகு ஆக இருக்கின்றீர்கள், மூக்கு அழகாக இருக்குது என்று, ட்ரெஸ் அழகாக இருக்கின்ற எங்களை நல்ல பிரியமாக நேசிக்கின்றார்கள். எனவே நாங்கள் அது அதில் அவங்கள அவங்களுடைய வாழ்க்கையில விழுந்து விடுகிறோம் என்று அவங்க சொல்கின்றார்கள்.
எனவே தான் அவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும்? துவா செய்யணும். அவங்களுக்கு விழுகாம வஃபிலு அம்ரி இலல்லா, அந்த குழந்தையுடைய தலைகளை கை வைத்து அல்லாஹுவே என்ன செய்ய வேண்டும்? உன்னிடத்திலே நாங்கள் ஒப்படைத்து விட்டோம் என்னுடைய மக்களை, தலைகளை கை வைத்து விட்டு வஃபிலு அம்ரி இலல்லா, அல்லாஹுவே உன்னுடைய பொறுப்பிலே ஒப்படைத்து விட்டோம் என்று அவங்களை கை தலையில கை வைத்து கொண்டு அவங்கள அழகான முறையிலே பிரியமான முறையிலே அவங்களுக்கு துவா செய்ய வேண்டும். அல்லாஹ் நிச்சயமாக இன்னல்லாஹ பசீருன் இன்னல்லாஹ பசீரு இலல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகான முறையிலே குழந்தைகளை பார்க்கக்கூடியவனாக இரு இருக்கிறான். அந்த குழந்தைகள் என்ன சொன்னாலும் எந்த எந்த விதமான கொஞ்சத்துக்கு அவங்க அடிபணிந்து விடாமல் அப்படியே நம்ம பெற்றோர்கள் பக்கம் வந்து விடுவார்கள். எனவே தான் அவங்க படிப்பதற்காக வேண்டியும் நமது முன்னோர்கள் சொல்லி தந்திருக்கின்றார்கள். ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத்தா அய்யுன் வஜஅல்னா முத்தகீன இமாமா. யா அல்லாஹ், எங்களுடைய குழந்தைகளை கண்குளிர்ச்சியாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், தக்குவாவான மக்கள், தக்குவாவான சமூகத்துக்கு நீ இமாமாக ஆக்குவாயாக என்றெல்லாம் அவங்கள நம்ம துவா செய்தோம்னு சொன்னால் அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கை சுபிட்சமான வாழ்க்கையாக, கண்குளிர்ச்சியான வாழ்க்கையாக, இம்மையும் மறுமையும் நமக்கு முத்தகைங்களுக்கு இமாமான குழந்தைகளாக நம்மளோட குழந்தைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி விடுவார். எனவே தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்வாங்க, ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அய்யுன் வஜஅல்னா முத்தகீன இமாமா என்று அவங்களுக்கு அவங்கள அடுத்து அடிக்கடிக்கடியாக நம்ம தொழுது விட்டு குழந்தைகளுக்காக வேண்டி சிறப்பாக துவா செய்யணும். தஹஜ்ஜத்தில் துவா செய்யணும், குர்ஆன் ஓதி துவா செய்யணும், திக்ரு செய்ய துவா செய்யணும், தொழுது துவா செய்யணும். குழந்தைகளை அடிக்கடி துவா செய்து கொண்டே வந்து சொன்னால் அவங்களுடைய வாழ்க்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முத்தகைங்களுக்கு இமாமாக, நம்முடைய கண்களுக்கு குளிர்ச்சியாக நம்முடைய சந்ததிகளை அல்லாஹ் ஆக்குவான். அதே போன்று அவங்களை படித்து நல்ல பிள்ளைகள் ஆவதற்கு இன்னும் துவா செய்ய துவா செய்ய கற்றுத்தருகின்றார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ அவுலாதினா, அல்லாஹ் எங்க எங்களுடைய குழந்தைகளை நல்ல பரக்கச் செய்வாயாக. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ அவுலாதினா வலா ததுர்ருஹும் வஃபிகுஹும் லிதாஅத்திக. யா அல்லாஹ், அவங்களுடைய அவங்க நல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நல்ல துவா நல்ல வணங்குவதற்கு யா அல்லாஹ் நீ அவங்களுக்கு நீ தௌஃபீக் செய்வாயாக. வஃபிகுஹும் லிதாஅத்திக, அவங்கள வணங்குவதற்கு யா அல்லாஹ் உன்னை வணங்குவதற்கு யா அல்லாஹ் நீ தௌஃபீக் செய்வாயாக. வர்சுக்னா பிர்ரஹும் யா ரப்பல் ஆலமீன், அவங்கள எந்த தீங்கும் போகாம நன்மை நன்மையும் நன்மை நன்மையான பக்கமே அவங்களுடைய குழந்தைகளை நீ ஆக்குவாயாக.
யா ரப்பல் ஆலமீன். உலகத்தாருடைய ரட்சகா, எங்களுடைய பிள்ளைகளே நன்மை உள்ள குழந்தை குழந்தைகளாக யா அல்லாஹ் நீ ஆக்குவாயாக. உனக்கு வழிபடக்கூடிய குழந்தைகளாக நீ ஆக்குவாயாக. யா அல்லாஹ் வலா தலுர்ருஹும், அவங்களை அவங்களை யா அல்லாஹ் கஷ்டத்தில் ஆக்கி விடாத ரஹ்மானே, சிக்கலில் ஆக்கி விடாத ரஹ்மானே. வலா தலுர்ருஹும், யா அல்லாஹ் நீ அவங்களை சிக்கலில் ஆக்கி விடாதே. பாருங்க, நீ கூட ஓதுங்க. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ அவுலாதினா வலா தலுர்ருஹும் வஃபிக்குஹும் லிதாஅத்திக வர்சுக்னா பிர் வர்சுக்னா பிர்ரஹும் யா ரப்பல் ஆலமீன். யா அல்லாஹ் எங்களுடைய பிள்ளைகளை நீ பறக்கச் செய்வாயாக. வலா தலுர்ருஹும், அவங்களை கஷ்டப்படுத்தி விடாதே, அவங்களை சிக்கல்ல ஆள்படுத்தி விடாதே. வௌஃபிக்கும் லி தாஅத்திக, உனக்கு வழிபடக்கூடிய பிள்ளைகளா நீ தௌஃபீக்கு செய்வாயாக. வர்சுக்குனா யா அல்லாஹ் நீ நன்மையான பக்கம் நீ அவங்களை சேர்த்து அருள்வாயாக. பிர்ருஹும் யா ரப்பல் ஆலமீன், அந்த தீங்கின் பக்கம் போய்விடாம ரட்சகா உலகத்தினுடைய ரப்பே அவங்களை யா அல்லாஹ் எந்த கஷ்டத்தையும் கொடுத்து விடாம நீ பறக்க செய்வாயாக என்று பிள்ளைகளுக்காக அதிக அதிக துவா செய்யக்கூடிய பெற்றோர்களாக இமாம் பெருமக்கள், அவுலியா பெருமக்கள், நபிமார்கள் எப்படி அவங்க குழந்தைகளை வளர்த்தி எடுத்தார்கள். நபி ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் சொர்க்க தலைவி என்று நன்மாராயணம் அல்லாஹ் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்படிப்பட்ட பிள்ளைகளாக அவங்களுடைய பிள்ளைகள்லாம் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொர்க்கத்திலே இளைஞர்களுக்கு தலைவராக இருப்பார்கள் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போற்றினார்கள். அப்படிப்பட்ட நம்ம பிள்ளையெல்லாம் இளைஞர்களெல்லாம் சொர்க்கத்துக்கு தலைவராகவும் நம்ம நம்ம பெண்கள் பிள்ளைகளெல்லாம் சொர்க்க தலைவியாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய குழந்தைகளை ஆக்கி அறிவுவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த காணொலியிலே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எல்லோருடைய குழந்தைகள் சாலிகான மக்களாக ஆகி நல்ல படித்து நல்ல மார்க்களை ஃபஸ்ட்டு ரேங்குகளை வாங்கி நல்ல வேலை வாய்ப்புகளை கிடைத்து அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் சிறப்பாக அவருக்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நல்ல அவங்களுடைய வியாபாரமெல்லாம் பரக்கத்தாக்கி நல்ல இபா செய்யக்கூடிய இம்மை வெற்றி வரக்கூடிய குடும்பங்களாக சாலிகான குடும்பங்களாக இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய குடும்பங்களை போல் நம்முடைய குடும்பங்களை அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.